துலாம் ராசி நேயர்களுக்கு இருநூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அதி பயங்கரமான ராஜயோகத்தை தரக்கூடிய தை அமாவாசை. இந்த தை அமாவாசையான இன்றைய தினம் துலாம் ராசி நேயர்கள் இந்த மூன்று விஷயத்தை செய்ய தவறாதீர்கள். இவற்றை நீங்கள் செய்வதன் மூலியமாக எண்ணற்ற நன்மைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டுமல்லாமல் தை அமாவாசையான இன்றைய தினம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில கேதுவும், தனுசு ராசியில சுக்கிரனும், மகரத்தில் சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான ஒரு முழுமையான பதிவு தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி தை அமாவாசையை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்ளலாங்க. நம்மளோட வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் பித்ரு சாபத்திற்கு ஆளாகின்றனர். அப்படி சாபம் பெற்றவர்களுக்கு மிகப்பெரிய தடைகள் என்பது ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. தடைகள் நீங்குவதற்கு நாம் தை அமாவாசை தர்ப்பணம் என்பதை அளிக்க வேண்டுங்க. இதன் மூலமாக முன்னோர்களுடைய அருளாசியால் எண்ணற்ற நன்மைகள் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுங்க. இந்த ஆண்டு தை அமாவாசையானது பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. அமாவாசையானது திதியானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை எட்டு ஐந்து மணிக்கு தொடங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று காலை நான்கு இருபத்தி எட்டு மணிக்கு முடியுங்க. திதி கொடுக்க உகந்ததொரு நேரம் என்பது காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை ஆகுங்க. இந்த ஒரு நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். இப்படி தர்ப்பணம் கொடுக்கும்போது எண்ணற்ற நன்மைகள் என்பது நம்மளுடைய வாழ்வில் உண்டாகும். மனித வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுமே மிகவும் ஒன்பதாம் சா ஒன்பதாம் பாகம் எனப்படுகிற பாக்கியஸ்தானத்தினால் தீர்மானம் செய்யப்படுகின்றது. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றிருப்பவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள். பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த கொஞ்ச தஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் என்பது இரண்டுங்க. ஒன்று பித்திருக்கள் பூஜை, மற்றொன்று குலதெய்வ வழிபாடு. ஜோதிடத்தின்படி மாதுருக்காரகனாகிய சந்திரன் பித்ருகாரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை. இந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திரு தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களுடைய ஆசையை பெறும்போது நமக்கு பாக்கியஸ்தானம் என்பது வலிமை பெறுங்க. இதன் மூலமாக திருமணம் தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு அங்கீகாரம் என்பது தேடிக்கொள்ளலாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த பித்திருதோஷம் நீங்குவதற்கு நம்மளுடைய வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தால் மகிழ்ச்சி அடைகின்றோம். நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை பித்திருக்கள் ஆவார்கள். தங்களுடைய சந்ததியினர் பாக்கிய பலம் பெறுவதற்கு, வாழ்வில் முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்கள் என்பது நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூமி யோகம் வந்து ஆசி வ வழங்குவதாக ஐதீகம் கூறுகின்றதுங்க. அதில் அமாவாசை நாள் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகும். அந்த ஒரு நாளில் நம்ம மிகவும் மன மகிழ்ச்சியோட முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் அளிக்க வேண்டுங்க. அதன்படி அமாவாசை அன்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படக்கூடிய திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலம் வழங்கும். அதே போல் தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையே பித்திரு பூமிய தேவைகள் வழியாக நீரை வார்த்து தாரப்படுவதாகுங்க. இந்த தர்ப்பணம் என்பது அந்த எள்ளு நீரின் சக்தியானது பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையுங்க. தை அமாவாசை அன்று இந்த சக்தி வாய்ந்தது மிகவும் அபரிவிதமாக பெருகுகின்றது. அது மட்டுமல்லாமல் எந்ததொரு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முன்னோர்களுடைய இந்த வழிபாடு என்பது நமக்கு எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. மறைந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு மூன்று கை தண்ணீர் என்று சொல்வார்கள். இவர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பண பலன்களை நம்மிடமிருந்து பெற்று பித்ரு தேவர்களிடம் சூரியனிடமும் வழங்குகின்றார்கள். அந்ததொரு தேவதைகள் என்பது மறைந்த முன்னோரிடம் பலன்களை சேர்க்கின்றன என்பது ஐதீகங்க. அமாவாசை நாட்களில் தீர்த்த கரைகளில் நீராடும்போது பித்திருக்காரகனாகிய சூரியனுக்கு இரு கைகளாலும் நீர் விடக்கூடிய ஒரு பாக்கியம் செய்வது என்பது மிகுந்த நன்மையை தருங்க. கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் அளவுக்கு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி மூன்று முறை பாக்கியம் செய்வதன் மூலமாக சூரியனுடைய அருளையும் பரிபூரணமாக நாம் பெற முடியுங்க. பித்ருதோஷம் என்பது நீங்கள் முன்னோர்களுக்கு பிரார்த்தம் செய்யாதவருக்கும் பித்ருதோஷம் என்பது ஏற்படுங்க. ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவனுடைய தன்னுடைய வாழ்நாளில் பித்ருதோஷத்தை அனுபவிக்காமல் போகலாங்க. ஆனால் அந்த பித்ருதோஷம் என்பது அவனது வம்சத்தினரை பாதிக்குங்க. ஒருவர் தன்னுடைய தலைமுறையினருக்கு சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, பித்ரு தோஷத்தை விட்டு செல்லக்கூடாது. மாதந்தோறும் அமாவாசை அன்று தர்ப்பணம் தர முடியாதோர் ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மதத்திலுமே தர்ப்பணம் என்பது வைத்து தர்ப்பணம் தந்த பலனை பெற முடியுங்க. அதே போல் இந்த தர்ப்பணம் செய்வதன் மூலமாக ஏற்பட்டு வந்த தடைகள் என்பது நீங்கும். அதாவது தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு உணவு, புத்தாடை, அது மட்டுமல்லாமல் அணி அவங்களை வணங்கி வழிபட்டு விட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானம் வழங்கினால் நன்மைகள் என்பது பல வந்து சேருங்க. தடைப்பட்ட சுபகாரியங்கள் என்பது தடைகள் நீங்கி நடைபெறுங்க. த அதே போல் வாட்டி வதைத்த நோய்கள் என்பது அகலும், மன கவலைகள் என்பது நீங்கி மனதில் மகிழ்ச்சி பொங்கும். அது மட்டுமல்லாது தர்ப்பணம் அளிக்க புனித தலங்கள் என்ன என்று பார்க்கும்போது திருப்புல்லானி, ராமேஸ்வரம், கோடியக்கரை, பூம்புகார், திருவெங்காடு, திருச்சி, அம்மா மண்டபம், திருச்செந்தூர், முக்கடல் சம்பிக்க சங்கமிக்கக்கூடிய கன்னியாகுமரி, பவானி, கூடுதுறை போன்ற தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாங்க. இங்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் என்பது அளிக்கலாங்க. அது மட்டுமல்லாமல் அமாவாசை வழிபாட்டில் காலத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகின்றது. அன்று காகத்திற்கு சாதம் வைத்து அதை சாப்பிட்ட பின்னரே அனைவருமே சாப்பிடணும் என்ற பழக்கம் என்பது நடைமுறையில் உள்ளதுங்க.
சனீஸ்வர பகவானுடைய வாகனமான காகம் யமலோகத்தினுடைய வாசலில் இருப்பதாகவும் அது யமனுடைய தூதுவன் எனவும் கூறப்படுகின்றதுங்க. காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழக்கூடிய நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்று சாஸ்திரம் கூறுகின்றது. காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவது மக்களினுடைய நம்பிக்கை. இவ்வளவு மென்மையை கொண்ட இந்த தை அமாவாசை நாளில் செய்யக்கூடாதது என்ன என்று பார்க்கும்போது, அமாவாசை நாட்களில் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்களாம். அன்றைய தினம் என்பது விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்றைய தினம் யாரையுமே கோபமாக பேசக்கூடாது. முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டுங்க. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட தை அமாவாசையான இன்றைய தினத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக இந்த மா என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது என்று பார்க்கும்போது, ராசிநாதனான சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்க அவருக்கு குரு பார்வை என்பது கிடைக்குதுங்க. ராசியை மிகவும் குருவும் பார்க்கின்றார். சுகஸ்தானத்தில் சூரியன் புதனோடு நான்காம் இடத்துல செவ்வாயும் சேர்கின்றார்கள். சுபகிரகமாகிய குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் சிக்கல்கள் என்பது இருந்தாலும் கூட அது சுமையாக இருக்காதுங்க. அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்குது. போதிய அளவு வருமானம் என்பது இருக்குங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. கணவன் மனைவி குழந்தைகளிடையே அன்பும் பாசமும் நிலவக்கூடிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையக்கூடிய ஒரு யோகமும் அமைஞ்சிருக்குதுங்க. குரு ராசியை பறப்பதால் திருமணமான பெண்களுக்கு குழந்தை செல்வம் என்பது ஏற்பட இருக்குதுங்க. கிரக அமைப்புகள் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தற்போது மேற்கொள்ளலாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த தை அமாவாசையானது அமைஞ்சிருக்கின்றது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கிரக நிலைகள் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, உங்களுடைய முன்னோர்களுக்கு எள்ளும் நீரும் இறைத்து அவர்களை வழிபடுவதன் மூலமாக ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து இன்னல்களுமே நீங்கி நல்லதொரு முன்னேற்றம் என்பது உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க.